வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க குடியுரிமையை நீக்கிக் கொள்வதற்காகவே தான் அமெரிக்கா சென்றதாக கோட்டபாய ராஜபக்ச தெரிவிப்பு. முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சேவையாற்றும் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பில். நாட்டில் நிலவும் வறட்சியினால் 5,72,000 பேர் பாதிப்பு.
இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவிற்கு சென்றிருந்த முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச இன்று நாடு திரும்பியுள்ளார். எமிரேட்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்தில் அவர் நாட்டை வந்தடைந்துள்ளார்.
முன்னாள் பாதுகாப்பு செயலாளரை வரவேற்பதற்காக sri lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர். அமெரிக்க பிரஜா உரிமையை நீக்குவதற்காக தாம் அமெரிக்காவுக்கு சென்றதாகவும் அதற்கான நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ததாகவும் நாட்டை வந்தடைந்த கோட்டாபய ராஜபக்ச கூறினார். இந்த விடயம் தொடர்பில் அங்குள்ள சட்டத்தரணிகள் மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கூறினார்.
ඇමරිකාවට මූලික වශයෙන්ම ගියේ ඇමරිකානුවේ තියෙන පුරවැසිභාවය ඉවත් කර ගැනීම සඳහා
அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்வதற்கான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காகவே நான் அங்கு சென்றேன். அவற்றை மிகவும் வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டேன். எனினும் இங்குதான் விலகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் கூறியவுடன் அவற்றை நான் சமர்ப்பிப்பேன். நான் பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலப்பகுதியில் சுமார் 10-12 வருடங்களுக்கு முன்னர் ஊடகவியலாளர் உயிரிழப்பு, அதேபோல மற்றுமொருவரின் கைது ஆகியன தொடர்பில் சிவில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய அங்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள சிவில் வழக்கிற்கான அறிவித்தலை அவர்கள் எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும். எனினும் உரிய வகையில் அதனை இதுவரை என்னிடம் கையளிக்கவில்லை. அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதற்கான நடவடிக்கைகளை எனது சட்டத்தரணிகளூடாக நான் மேற்கொண்டு வருகின்றேன். இதற்கு பல தரப்பினரிடமிருந்து அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச நாடுகளில் உள்ள LTTE டயஸ்போராக்களுக்கு சொந்தமான அரசு சார்பற்ற நிறுவனம், அதேபோல இலங்கையில் உள்ள சில தரப்பினர்களும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளனர். கலிபோர்னியாவில் உள்ள கொன்சியுலர் ஜெனரல் அலுவலகத்தினூடாகவும் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை கூறவும் கவலையடைகின்றேன். மிக கீழ்மட்டத்திற்கு அரசியலை கொண்டு செல்வது மிகவும் அநீதியானதாகும்.
මෙහෙව්වා. මේක මං හිතන්නේ ඒ වගේ පහත් තත්වයකට දේශපාලනය ගෙන.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான இலங்கை தொழில் வழிகாட்டி நிறுவன கட்டடம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
மட்டக்களப்பு கிரீன் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கை தொழில் வழிகாட்டி நிறுவன கட்டடம் இன்று காலை ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் MLAM Hizbullah, மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி, தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் தலைவர் நசீர் அகமது உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். ஸ்மார்ட் sri lanka தொழில் வாய்ப்பு நிறுவனம் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மா உதயகுமாரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இதனையடுத்து அலுவலகத்தை பார்வையிட்ட ஜனாதிபதி நிறுவன வளாகத்தில் மரம் ஒன்றையும் நட்டு வைத்தார்.
முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சேவையாற்றும் வைத்தியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் கூறினார்.
வெளிநோயாளர் பிரிவின் மருத்துவ செயற்பாடுகளுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். எனினும் அவசர சிகிச்சை மற்றும் சிறுவர்களுக்கான சிகிச்சை என்பன முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவரிடம் Newsfirst வினவியது. சில கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு சில வைத்தியர்கள் மாத்திரம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறினார். வைத்தியர்களின் சிக்கல்கள் குறித்து உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்தார்.
இந்த மக்கள் இந்த உயிரை பாதுகாக்க மக்களுக்காக மக்கள் உண்மையா இந்த உயிர்கள் வந்து உண்மையா ஒரு வேண்டத்தக்க உயிர்கள். இந்த வேண்டத்தக்க உயிர்களை பற்றி சிந்திக்கிறார்கள் வலுகுறைவு. வைத்தியசாலை என்றால் உண்மையா அது ஒரு ஆண்டவன் சன்னிதானத்துக்கு சமனான இடம். அதுல இப்படியான இதுகள் நடக்குது என்றால் இதை நாங்கள் யாருக்கு ஐயா சொல்றோம், யாருக்கு ஐயா முறையிடுறோம், எங்க போய் கவலைப்படுறோன்னு கேட்கிறோம்.
இது பெரிய மனவேதனையாக இருக்கிறது. புதிய அமைச்சு, சுகாதார அமைச்சர், அந்த மந்திரி அவர்கள், அமைச்சு இருக்கிறவர்கள் இது இந்த நடவடிக்கை உடனே எடுத்து தீர்க்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் என்ன செய்வோம் என்ற நடுக்கடலில் மூட்டில் இருந்து தண்ணியில் கவுண்டு விழுந்தா போல தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம்.
கந்தளாய் பேராறு கிராமத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் பயிர் நிலங்களுக்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளன.
கந்தளாய் பேராறு கிராமத்துக்குள் புகுந்த காட்டு யானைகளினால் சுமார் 35 தென்னை மரங்களுக்கும் 50 வாழை மரங்களுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
පූදින්න තීම ගස්නේ.
இதன்போது 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன.
අවුරුදු 3ක් මේ පදිංචි වෙලා ඉන්නේ මේ.
ඒගොල්ලෝට කිව්ව නම්බර් දුන්නා මාතයා.
හා.
රතිඤ්චා කෑලි දෙකක් දුන්නා. එච්චරයි.
இதற்கு முன்னர் தமது கிராமத்துக்கு காட்டு யானை அச்சுறுத்தல் காணப்படவில்லை என கிராம மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த காட்டு யானைகளை விரைவில் சோமாவதி சரணாலயத்துக்கு விரட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பிரதேச மக்கள் கோருகின்றனர்.
யானை பிரச்சனைகள் அதிகரித்து விட்டது. ஊருக்குள்ளே வந்து தென்னம்புள்ள, அதே போன்று வாழை மரம் இதெல்லாம் உடைச்சி எல்லா மரத்தையும் முறிஞ்சி முறிஞ்சி பெரிய கரைச்சல். அதெல்லாம் அழிஞ்சிச்சுன்னா அடுத்தது எங்களோட வீட்டுக்குள்ளே தான் பாருங்க. அது ஊட உடைச்சி பெரிய பிரச்சனைக்கு இந்த யானை பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சு. சுமார் ஒரு மாதம் ஒரு 2 மாதம் கூடி இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இந்த ஏரியாவில் காடு அழியுது. அந்த காடு அழியிறதுல தான் இவ்வளோ பிரச்சனை.
நாங்கள் மிச்சம் கஷ்டத்தில் இருக்கோம். அண்டை கண்ட கூலி தொழில் செஞ்சு தான் நாங்கள் தின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே அவர் எங்கள் வேலைக்கு போய்த்து வந்து தாங்க இதை இது செஞ்சு தண்ணி ஊற்றி நாட்டி இந்த பெருசாக வளர்த்து பார்த்த உடனே தலையில் அடிச்சுக்கிட்டு கத்தணுன்ற மாதிரி. அப்படி கஷ்டத்தில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யுங்க. என்ன சரி பார்த்து செஞ்சு செய்வீங்க எங்களுக்கு. அப்படி இருசலாக கிடந்த தென்னம்பிள்ளை வாழை எல்லாம் கொலையோட கொலையோட உளுந்து வைத்து கிடக்கு எல்லாம் தென்னம்பிள்ளையும் வாழையெல்லாம்.
நாட்டில் நிலவும் வறட்சியினால் 5,72,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
21 மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வறட்சியினால் களுத்துறை மாவட்டமே அதிகளவாக பாதிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் 39,000த்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கான குடிநீர் வழங்குவதற்காக விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்காக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை, முப்படை மற்றும் பிரதேச செயலாளர் பிரிவினருடன் இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 140 வருடங்களுக்கு பின்னர் அதிக வெப்பத்துடனான வானிலை தற்போது நிலவுவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதிக விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது. வானிலை தொடர்பான புள்ளி விவரங்களை ஆராய்ந்ததில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன குறிப்பிட்டுள்ளார். புவியின் வெப்பநிலை அதிகரித்துள்ளதுடன் எல்னினோவின் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 30 வருடங்களில் காணப்பட்ட நாட்டின் சாதாரண வெப்பநிலையானது 2 முதல் 3 பாகை செல்சியஸ் வரை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொழில் முயற்சியாளர்களின் புத்தாண்டு சந்தையும் கண்காட்சியும் யாழ் சங்கிலியன் பூங்காவில் இன்று நடைபெறுகின்றது.
வடக்கு மாகாணம் திரு ஆனா பத்மநாதன் சார் அவர்கள். இப்பொழுது விருந்தினர்களுக்கு மலர். நன்றி சார். அடுத்து.
வடமாகாண தொழில்துறை திணைக்களத்தின் அனுசரணையுடன் யாழ் சங்கிலியன் பூங்காவில் இந்த கண்காட்சி நடைபெறுகின்றது. யாழ்ப்பாணம், நல்லூர் மற்றும் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்திகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் 7 கிலோ 200 கிராம் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாதகல் பகுதியைச் சேர்ந்த 21 வயதான இளைஞரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.